Audio Jungle. Audio Jungle.
கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் என்னுடைய அன்பிற்கு மிகுந்த மரியாதைக்குரிய அருமை அண்ணன் மோகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து இங்கே சிறப்புரையாற்ற இருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் அன்பு தம்பி சீனிவாசன் அவர்களே, கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் ரத்னவேல் அவர்களே, இந்த மேடையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி பொறுப்பிலே அமர்த்துவோம் என்று சொல்லி இந்த மேடையிலே வீற்றிருக்கின்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளே, காலத்தின் அருமை கருதி அடிக்கின்ற வெயிலை மனதிலே வைத்துக்கொண்டு யாருடைய பெயரும் சொல்ல வே- சொல்ல வாய்ப்பில்லை என்றாலும் யாரும் கோபித்துக் கொள்ளக்கூடாது என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, திருச்சி மாநகர மாவட்டத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களே, சார்பணி செயலாளர்களே, வட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகளே, வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளே, மகளிரணி சார்ந்த சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு மாநகராட்சியை கண்டித்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அறிவிப்பின் பேரிலே இங்கே ஒரு மிக பெரு- மிக பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கு ஆட்சி பொறுப்பிலே வந்ததோ, வந்திருக்கின்ற அமைச்சர்களானாலும் சரி, மாநகராட்சி மேயரானாலும் சரி, மாநகராட்சி கவுன்சிலர் ஆனாலும் சரி, மக்களை பற்றி கவலைப்படாமல், மக்கள் படுகின்ற கஷ்டங்களை பற்றி கவலைப்படாமல் தங்களுடைய சொந்த வேலைகளை மட்டும் பார்க்கின்ற நிகழ்வுகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மாநகராட்சி தேர்தல் நடைபெற்று முடிந்த போது அன்றைக்கு மேயராக அந்த பதவிக்கு வந்த அன்பழகனை பார்த்து இன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கின்ற மாவட்ட அமைச்சர் நேரு அவர்கள் அன்பழகனை பார்த்து சொன்ன வார்த்தை எனக்கு ஞாபகம் வருகிறது. இதுக்குத்தானே ஆசைப்பட்டாய் சகோதரா என்று அன்பழகனை பார்த்து அன்றைக்கு நேரு சொன்னார். அதைத்தான் அவர் இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சியிலே மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தேர்தல் நடத்தி திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியுடைய மேயராக, மாநகர் மன்ற உறுப்பினராக கழக உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து பணியாற்றிய போது நடைபெற்ற நிகழ்வுகள் உங்களுக்கு தெரியும். தினம்தோறும் அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் மக்களை சந்தித்து மக்கள் குறைகளை கேட்டு மக்களுக்கு தேவையான வசதிகளை மாநகராட்சி மூலம் செய்து கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற பெரும்பாலான மாநகராட்சி உறுப்பினர்கள், பெரும்பாலான கோட்டத் தலைவர்கள் செய்கின்ற வேலை எந்த வீட்டுக்கு முன்னாலே மணல் கொட்டியிருக்கிறது, எந்த வீட்டுக்கு முன்னாலே செங்கல் கொட்டியிருக்கிறார்கள், யார் கட்டடம் கட்டி கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் கட்டடம் கட்ட அனுமதிக்க வேண்டும் என்று சொன்னால் ஜேஇ அனுப்பி தங்களை வந்து பார்த்தால்தான் அந்த கட்டடங்களை கட்ட வேண்டும் என்று உத்தரவு போடுகின்ற நிலைமையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பத்தொன்பது இருபது ஆகிய இரண்டு வார்டுகளிலே தொடர்ந்து ஒரு மாத காலமாக குடிநீர் கல குடிநீர் கெட்டு, சுகாதாரம் கெட்டு, இன்றைக்கு சாக்கடையிலே குடிநீர் கலந்து வருகின்ற நிலைமையை பல்வேறு ஊடகங்கள் எடுத்துக்காட்டினார்கள். நம்முடைய பொதுமக்களும் பல தினந்தோறும் பத்திரிகைகள் மூலமாக, தொலைக்காட்சி மூலமாக பேட்டி கொடுத்தார்கள். ஆனால் இன்று வரை அந்த பணிகள் முழுமையாக சுத்தம் செய்யப்படவில்லை. சுமார் பத்துக்கு மேற்பட்டவர்கள் அங்கே இறந்து விட்டார்கள் என்ற செய்தியும் உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் மாநகராட்சி இன்றைக்கு தூங்கிக் கொண்டிருக்கிறது. காரணம், மாநகராட்சியை இன்றைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தனியாருக்கு தாரை வார்த்து லீஸுக்கு விட்ட காரணத்தினாலே போதுமான சுகாதார பணியாளர்கள் இந்த மாநகராட்சியிலே இல்லை, போதுமான பொறியாளர்கள் இல்லை. இப்படி நிர்வாகிகள், நிர்வாகம் செய்கின்ற அதிகாரிகள் இல்லாமல் இன்றைக்கு தனியாருக்கு தாரை வார்த்து விட்டு இந்த மாநகராட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு இதில் வெட்கக்கேடு என்னவென்று சொன்னால், உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கின்ற மாண்புமிகு நேரு அவர்கள் இந்த ஊர்ல தான் இருக்கார். தினந்தோறும் பத்திரிகையை பார்க்கிறார். சாலை பணிகள் சரியாக நடைபெறவில்லை, பாதாள சாக்கடை பணிகள் சரியாக நடைபெறவில்லை. இதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இன்றைக்கு அவர் தமிழ்நாட்டுக்கு அமைச்சராக இருக்கிறார். இதை விட வெட்கக்கேடான விஷயம் ஒன்றுமே இல்லை. இப்படி இந்த மாநகராட்சி விரைவில் இந்த பணிகளை முடித்து மக்களுக்கு நல்ல சுகாதாரமான குடிநீரை வழங்குகின்ற பணிகளை தர வேண்டும், குடிநீரை வழங்க வேண்டும் என்று கேட்டுத்தான் இன்றைக்கு இந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம். அன்பிற்குரிய சகோதரர்களே, வரப்போகின்ற தேர்தல் நம்முடைய தேர்தல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடைபெறவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தல் திருச்சி மாவட்டம் முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சராக ஆக்கி தீருவோம் என்று இந்த நேரத்திலே நாம் சபதமேற்று அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.